சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய திமுக சார்பில் திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற இளைஞர் அணி மாநாடு குறித்து விளக்க கூட்டம் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் அவர்களின் ஆலோசனைப்படி வடகரையில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் ஒன்றிய அவைத்தலைவர் செல்வமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் புழல் ஒன்றிய பொறுப்பாளர் வழக்கறிஞர் அற்புதராஜ் கலந்து கொண்டு மாநாட்டில் திரளான இளைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் மற்றும் நமக்கு கொடுத்து இருக்கின்ற இருக்கையில் குறித்த நேரத்தில் அமர வேண்டும் என்றும் அனைவருக்கும் கொடுத்த டி ஷர்ட் உடன் பங்கு கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் ரமேஷ், முருகன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மாமணி, சி ஏழுமலை, முருகன், பாஸ்கர் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜி கே இனியன், புழல் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கே யுவராஜ் மற்றும் ஸ்டாலின், இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் குரலரசன், அஸ்வின், பிரேம்குமார், மணிமாறன், டேவிட் என்ற நாவலன், ஐயப்பன் மற்றும் வடகரை டில்லி, கமல், விக்கி, தங்கராஜ், தீக்கப்பட்டு அருண் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.